Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப், காலுடைய அடிப்பாதம், குதிகால்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட பெயின் வந்து ரிலீஃப் ஆன ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி டிப்ஸ் நிறைய நீங்கள் பார்க்க முடியும். சரி, இன்றைக்கி போகலாமா? இது வந்து நான் ரொம்ப ஈஸியான மெத்தட்லேயே வந்து ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வந்து செஞ்சுக்கிட்டு வரேங்க. அதனால் எனக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கிது. ஸோ அதனால தான் உங்களுக்கும் இதை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இந்த ஷட்டில்லாம் விளையாடுவேன். அப்படி வந்து கால் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பசங்கிருக்கு. லெஃப்ட் காலில் வந்து லைட்டாக சைடில் வந்து பசங்கிருச்சு. ஸோ அந்த பெயின் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. டாக்டரே போய் பார்க்கலாமா அப்படிங்கிற சுச்சுவேஷன்லலாம் கூட இருந்தேன். ஆனால் ஒரு ஒன் வீக் ஃபீவரில் ரெஸ்ட் எடுத்தப்ப, நடக்காத இருந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின் வந்து சுமாராக இருந்துச்சு. ஸோ என்னோடய கால் வந்து நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண, அதாவது நம்ம நடக்க நடக்க இல்லை அதிகமாக வந்து கிச்சனில் நிற்கும் போது போது தான் நிறைய பெயின் இருக்கிறத ஃபீல் பண்ணேன். சரி ஓகே, இதுக்கு ஒரு ரெமடியை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று ட்ரை பண்ணேன். யூஸ்வலாகவே காலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா, அப்புறம் இந்த சேத்து புண்ணு இதெல்லாம் வரும்போது என்ன பண்ணுவேன்னா, ஹாட் வாட்டரில் வந்து பார்த்திங்கன்னா காலில் வந்து வைப்பேன். ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த தண்ணியோட சூடு குறையிற வைப்பேன். ஸோ அதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து சேத்து புண்ணுக்கெலாம் வந்து ஒரு ஒன் ருபி ஷாம்புவே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிடுவேன். இப்போ என்ன பார்த்தோன்னா அதே ஹாட் வாட்டரில் நம்ம இந்த காலுக்காக வாங்குகிற தைலம் இல்லை லிக்விட் ஏதாவது இந்த முட்டி வலி முழங்கால் வலிக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா. ஸோ தண்ணியை வந்து கொஞ்சமாக சூடு பண்ணிவிட்டு கால் வந்து வச்சு பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் வச்சுட்டு நம்ம என்ன ஆயிலை யூஸ் பண்ணுறோமோ, கால் வலிக்கு எந்த ஆயிலை யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி ட்ராப்ஸ் வந்து விட்டுட்டேங்க. ஸோ அதோட இது பார்த்திங்கன்னா எப்படி நம்ம காலில் வந்து தடவுனா நமக்கு வந்து எப்படி அந்த ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஆயில் ஒர்க் ஆகுறது, ஸோ விறுவிறுன்னு அந்த மாதிரி வந்து இந்த தண்ணியிலுமே எனக்கு ஃபீல் ஆச்சு. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், இதனால் பெயின் வந்து ரிலீஃப் ஆச்சுன்னா நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு கால் பொறுக்கு சூடில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணேன். டெய்லி பண்ணுறவங்களும் பண்ணலாம், இல்லைன்னா உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு டைம் பண்ணாலே வந்து ஓகே தான். இந்த மாதிரி வந்து ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த தண்ணியோட சூடு குறையிற வரைக்கும் உங்களோட பாதத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளேயே வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இது வந்து ஆக்சுவலாக படுக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல கால் வந்து ரிலாக்ஸ் ஆகி நல்ல தூக்கமே கூட உங்களுக்கு வரும். ஸோ இன்னொரு விஷயம், இதில் முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆயில் தான் நம்ம வந்து போடுறோம். தைலமோ ஆயிலும் எதுவும் நம்ம போடுறோம் இல்லையா. ஸோ பக்கத்துலேயே ஒரு நல்ல கனமான ஃப்ளோர் மேட் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆயில் இருக்கிறதுனால உங்கள் கால்லேயும் வந்து அந்த ஆயில் வந்து படும். ஸோ அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வெளியே வைக்கும்போது வழுக்கி விழுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதுலேருந்து காலை எடுத்துகிட்டு நல்லா ஒரு ஃப்ளோர் மேட்டில் வச்சு காலை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நடந்து போகலாம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தொடச்சிட்டு காலை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஹாட் வாட்டர்லேருந்து எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயிலை காலை நல்லா தொடச்சிட்டு திரும்ப ஒரு வாட்டிக்கு மேலே அப்ளை பண்ணி பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லாவே ட்ரை பண்ணி பாருங்கள். ஹாட் வாட்டர்லேயே இப்போ வந்து பெயின் ரிலீஃப் ஆகும். கூட அந்த தைலம் சேர்க்கும்போது இன்னுமே நமக்கு சூப்பராக ரிலாக்ஸாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கண்டினியூ பண்ணிங்கன்னா ஒரு செவன் டேஸ்லேயே உங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து ரிலீவ் ஆகுறது வந்து உங்களுக்கே வந்து ஃபீல் ஆகும். நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye. Thanks for வாட்சிங் my videos. Bye.